பசியோட குளக்கரைக்கு வந்த ஒரு நரிக்கு மீன் நிறைய பிடிச்சு கொடுத்தது ஒரு கொக்கு. அந்த கொக்கை சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வர சொல்லுச்சு அந்த நரி. வீட்டுக்கு போன கொக்குக்கு ஏமாற்றம். ஏன்னா ஒரு தட்டு நிறைய சூப்பை போட்டு கொடுத்துச்சு அந்த நரி. இந்த கொக்கால அந்த தட்டுல இருந்து சாப்பிட முடியல, பட்னியாக திரும்பி போச்சு. மறுபடியும் அந்த கொக்கு நரிய தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டுச்சு. ஏற்கனவே மீன் பிடிச்சி கொடுத்ததே, இப்போ நல்லா சாப்பாடு கொடுக்கும் அப்படின்னு போன நரிக்கு ஒரு ஏமாற்றம். ஏன்னா ஒரு குடுவை மாதிரி ஒரு பாத்திரத்தில் சாப்பாடை போட்டு கொடுத்துச்சு இந்த கொக்கு. நரியால் சாப்பிட முடியல, கொக்கு ஆனால் திருப்தியாக சாப்பிட்டுச்சு. சில நேரம் நம்ம செய்கிற தீமை நமக்கு தீமையாக திரும்பி தான் வரும். இந்த கொக்கு நல்லது தானே செஞ்சிச்சு, ஏன் அதுக்கு நல்லது திரும்பி வரல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம கதை இவ்வளோதான். வேற கதையில் இந்த கொக்குக்கு கிடைச்ச நன்மையை பார்க்கலாம்.